குற்ற உணர்ச்சி, ஏக்கம், வெறுப்பு, பயம், இதெல்லாம் உருவாக்கிட்டு இருப்பீங்க. முதல்ல அதை நிறுத்துங்கள். கடந்த காலத்திலே சர்வைவல் நீடுக்காக நீங்க செஞ்சிருக்கிற பல விஷயங்களையும் உங்களை நீங்களே மன்னித்து விடுங்கள். இந்த செல்ஃப் கிரிட்டிசிசத்தை ஏதோ ஒரு பெரிய மெடல் மாதிரி குத்திட்டு சுத்தாதீங்க. சுய விமர்சனத்தை மெடல் மாதிரி குத்திட்டு சுத்தாதீங்க. உங்களை நீங்களே மன்னிப்பது வீக்னஸ் கிடையாது, பலம். அது இருந்தாதான் அடுத்து அடுத்து முன்னேறுவீங்க. இல்லைன்னா இந்த குற்ற உணர்ச்சிங்கிறத மிகப்பெரிய கல்லை காலில் கட்டிவிட்டு உங்களை ஓட சொல்லி கேட்கறது. எப்படி ஓட முடியும்? நடக்கவே முடியாது. எப்படி ஓட முடியும்? அதனால ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த குற்ற உணர்ச்சி, கடந்த காலத்தை பற்றிய கவலை, சுமைகளை, கல்லு ஏகப்பட்ட பாறாங்கல் எல்லாத்தையும் பேக் பேக்ல கட்டிக்கிட்டு போற மாதிரி டிராப் the back back. தினந்தோறும் காலையில எந்திரிச்சு உட்கார்ந்து, நான் புதியவன், கடந்த கால என்னை நான் மன்னிக்கின்றேன், மறக்கின்றேன், ரிலீஸ் பண்ணிறேன், அவனை சுதந்திரமாக விடுவித்து விடுகின்றேன், நீ சென்று கரைந்து போ, பிரபஞ்சத்தோடு நீ மறைந்து போ, நான் புதியவன், புதிய வாழ்க்கையை துவங்குகிறேன். சத்திய சங்கல்பத்தை உருவாக்குங்கள்.
தடங்கலுக்கு வருந்துகிறோம், ஆழ்ந்து கேளுங்கள். கடந்த காலத்தை உங்கள் உணர்விலிருந்து